எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஹஜ்ஜுத் தொழுகைக்கு முன்பின் ஓத வேண்டிய திக்ருகள், மிக சிறந்த திக்ருகள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். அல்லாஹு அக்பர் 10 முறை. அல்லாஹ் மிக பெரியவன் என்று அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ் 10 முறை. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரியது என்று அர்த்தம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி 10 முறை. மகத்துவம் மிக்க அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன், அவனது புகழைக் கொண்டு புகழ்கிறேன் என்று அர்த்தம். சுபுஹானல் மலீகுல் குத்தூஸ் 10 முறை. யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், எங்களுக்கெல்லாம் நீதான் அரசன், நீ தூய்மையானவன் என்று அர்த்தம். அஸ்தக்ஃபிருல்லா 10 முறை. யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னிப்பாயாக என்று அர்த்தம். அல்லாஹும்மா இன்னி அவுசுபிகா மின் ஜீஹித் துனியா வா ஜீஹி யௌமல் கியாமத் 10 முறை. அல்லாவே, இம்மை மறுமையின் துன்பத்திலிருந்து உன்னிடத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அர்த்தம். அல்லாவிடத்தில் முதலில் நாம் அல்லாவை புகழ்ந்துவிட்டு, அல்லாவிடம் துவா கேட்டுவிட்டு தஹஜ்ஜுத் அடுத்ததாக தொழ வேண்டும். இரண்டு இரண்டு ரக்காத்தாகவும் தொழலாம், 8 ரக்காத் தொழலாம், 12 ரக்காத்தும் தொழலாம், 4 ரக்காத்தும் தொழலாம், இரண்டாகவும் தொழுது வரலாம். நமது சக்திக்கு தகுந்தபடி நாம் இந்த தொழுகையை தொழலாம். இந்த தொழுகையை தொழுதுவிட்டு நாம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் லஸிம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லா என்ற இந்த திக்கிரை 100 முறை ஓத வேண்டும். அல்லாவை போற்றி புகழ்கிறேன், துதிக்கிறேன், கண்ணியம் மிக்க அல்லாவை துதிக்கிறேன், உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கின்றேன் என்று இந்த துவாவிற்கு அர்த்தம். அடுத்ததாக இந்த துவாவை ஓத வேண்டும். லா இலாஹா இல்லல்லாஹு வஹாதஹு லா ஷரீகல்லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவா அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லா வ சுபஹானல்லா வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவலா வலா குவத்தா இல்லா பில்லா. வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வைத் தவிர வேறு யாருமில்லை. அல்லாஹ் தனித்தவன்.
அவனுக்கு நிகராக யாருமில்லை. அவனுக்கு அனைத்தும் உரியவை. அவன் ஆட்சியாளன். அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் எல்லா பொருட்களையும் ஆற்றல் உடையவன். அல்லாஹ் தூய்மையானவன். வணக்கத்துக்குரிய அல்லாஹ் மிக பெரியவன். நன்மை தீமைகளிலிருந்து அவன் காப்பவன். அல்லாஹ்வின் உதவியின்றி எதுவும் நடக்காது. யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு என்று இந்த துவாவிற்கு அர்த்தம். இந்த துவாவை ஓதிவிட்டு அதற்கு பிறகு சலவாத் ஓத வேண்டும். நமக்கு எந்த சலவாத் தெரியுமோ அதை ஓத வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க வேண்டும். எல்லோரும் தூங்கும் பொழுது நமக்கு முழிப்பு ஏற்பட்டால் இந்த துவாவையும் ஓதி நாம் துவா கேட்டால் மிகவும் நல்லது. ஒழு செய்துவிட்டு 2 ரக்காத் தொழுது நாம் துவா கேட்டால் இன்னும் நல்லது. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த நேரம் தஹஜ்ஜுத் நேரம். அந்த நேரத்தில் நாம் எழுந்து தொழுது துவா கேட்டால் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். சலவாத் ஓதிவிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 முறை ஓத வேண்டும். ஓதி நாம் துவா கேட்டால் மிகவும் நல்லது. துவாவில் நாம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டால் அதிகம் சிறந்தது. நமக்கு என்ன தேவையோ அதை பற்றி நாம் எல்லாம் கேட்டு அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். தஹஜ்ஜுத் நேரத்தில் நம் துன்பங்கள் நீங்க, கடன்கள் நீங்க, நோய்கள் நீங்க, கவலைகள் நீங்க, எதிரிகளால் துன்பம் நீங்க எல்லாவற்றுக்கும் கேட்கலாம். இம்மை மறுமை தேவைகளும் நாம் கேட்கலாம். அனைத்து துவாக்களும் உடனடியாக நிறைவேறும். ஆகவே நாம் எல்லோரும் தஹஜ்ஜுத் தொழுகை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டு பயனடைவோம். நம் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மிக பெரியவன்.